நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் Jersy கிராஸ் மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். King farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாவதாக பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Jersy கிராஸ் மாடு. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல சைஸ் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று போட்டிருக்குதுங்க. ரெண்டாவது கண்ணுக்கு கை கறவையாக வந்து பார்த்தீங்கன்னா கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. கண்ணு போட்டு சரியாக இரண்டு மாதம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தற்போதைய கறவையை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஏழரைலேருந்து எட்டு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு தனி தீனி மேய்ச்சல் இல்லாத இடத்துல இருந்திருக்குதுங்க. நல்லா பராமரிப்புன்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே கறவை தண்ணி எதிர்பார்க்கலாம். மாட்டோட பால் நரம்லாம் பாருங்கள், நல்லாவே தரமாக இருக்குது. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல கறவை திறன் கறக்கக்கூடிய மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடும் கூடங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. Jersy கிராஸில் சுத்த சவுளியில் நல்ல மடிசெட்டில் ஒரு கைக்கறவை மாடு ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் வாங்கி வளர்க்கணும். வாங்கி குறைஞ்ச ஒரு அஞ்சாறு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை இங்கே தேர்வு செய்யலாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்து இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு Jersy கிராஸ் மாடு தாங்க. இந்த மாடுமே ஒரு கைக்கறவை மாடாவே விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மாடோட பல்லுமே கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. ரெண்டு கன்று போட்டிருக்குது. அடுத்து போட்டால் வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஈத்துங்க. இந்த மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சினை ஊசி போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு சரியாக ஒரு அறுபது நாட்கள் ஆகுது. இது வரைக்கும் எந்த ஒரு பருவத்துக்கும் வர கிடையாதுங்க. சினையாக இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குதுங்க. ஆனால் சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாது. சுழி சுத்தமான மாடு, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஐந்தரை லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கேரண்டியாக கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. ஒரு ஐந்துலேருந்து ஆறு லிட்டர் வரைக்கும் கறவை திறன் ஆவரேஜாக எதிர்பார்க்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. Jersy கிராஸில் ரொம்ப ரொம்ப கம்மி விலையில் ஒரு கை கறவை மாடு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடு. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் ரூபாய் இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசையில் இருக்குங்க ரெண்டு மாடுமே. ரெண்டு மாடு விற்பனைக்கு வந்திருக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரில் விற்பனைக்கு இருக்குது. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாவுட்டு, பாலாவுட்டு, விலையாவுட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்றாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube channel subscribe பண்ணாமல் தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.